கைஸ், இன்றைக்கி தான் வந்து சரக்கு வந்திருக்கு. சரக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்மியாக வந்திருக்கு. போட்ட ஆர்டர்லேயே வந்து பாதி சரக்கு தான் வந்திருக்கு. எப்போ சனிக்கிழமை ஆர்டர் போட்டது, இன்றைக்கி வியாழக்கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் 4 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் சரக்கு வந்திருக்கு. சரி, வந்த சரக்கை முதல்ல டெலிவரி பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைனுக்கு கிளம்பிட்டேன். ஸோ லைனுக்கு போகிறேன் சொல்கிறீங்களா, லைனை காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோ கேட்டிருந்தார்ல, அவர் இன்றைக்கி லைனை பார்க்க போகிறாரு. ஓகேவா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து லோடு ஏற்றிக்கலாம். லோடு ஏற்றிட்டு சப்ளை பண்ணி முடிச்சுட்டு வந்து தான் வந்து குளிக்கவே போகிறோம். ஓகேவா? ஏய், வண்டி எடுக்கணும். எந்தி வண்டி எடுக்கணும், எந்தி இன்னும் தூங்கிட்டு இருக்கு, எந்தில. லோடு ஏற்றியாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான். வந்து தான் குளிக்க போகிறேன். சரியா? ஃபஸ்ட்டு சப்ளை பண்ணி முடிச்சிட்டோங்களே, டென்ஷன் இல்லை. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே, கிளம்பலாமா? மணி 10:15 ஆயிடுச்சு. வந்த வரைக்கும் சரக்கு முதல்ல சப்ளை பண்ணி முடிச்சிட்டோம் வைங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிட்டு, அடிக்கிற வெயில் சும்மா பட்டையை கலப்புது. மோசமான வெயில். பா. ஹலோ, என்னப்பா ஜூஸு வந்துருக்குண்ணா? ஒரு 4 கலர் தான் வந்திருக்கு. ஆமாம், மேங்கோ, ஆரஞ்சு, பச்சை, கருப்பு. ஆ ரைட்டு, ஓகேவா? அரை லிட்டர் இல்லை, வரல இன்னும். போட்ட சரக்குலேயே பாய் சரக்கு தான் வந்திருக்கு. தெரியல என்னன்னு தெரியல. அவர் வேறு எஸ்எஸ்ஐ விட போகிறேன்னாரு, என்னன்னு தெரியல, பார்ப்போம். சரிப்பா. அண்ணா, 4 கலர் வந்திருக்கு. 4 மேங்கோ, பச்சை, ஆரஞ்சு, கருப்பு.
இதுதான் ப்ரோ லைனு, ஓகேவா? லைன் வந்து சரக்கு வருமா, சரக்கை வந்து இறக்கி வீட்டில் வைப்பானா, வீட்டில் வச்சுட்டு மறுபடியும் வண்டியில் லோடு ஏற்றிட்டு எல்லா கடைகளுக்கும் சப்ளை பண்ணுவேன். இதுதான் வந்து வெயில் சும்மா பட்டை கலப்புது. நாங்கள் 2, பச்சை 2, ஆரஞ்சு 2, கருப்பு 2. வேற
பன்னீர்
பன்னீர் வரல, சாயங்காலம் வரும்.
இதுதான் முக்கியம்.
இருந்ததை மட்டும் கொண்டு வந்து கொடுத்துருவோம். அதெல்லாம் வண்டியில் கொண்டு வந்து கொடுத்துருவோம்ல. இருக்கிற முதல்ல காரில் வச்சு அடிச்சிருவோம்.
அங்கே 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 அதுக்கான பன்னீர் கணக்கு.
1/2 லிட்டரு 1/2 லிட்டரு.
அது அரை லிட்டரா?
ஆ
சரி, ஆரஞ்சில் ஒன்று போதும்.
வேற
செவனப் 2.
வேற கருப்பு
இதில் பவுண்டா இருக்குல்ல? பவுண்டு
போண்டா இல்லை, அதுவும் தரல.
தான் நம்மளுக்கு முக்கியமான இதுதான். பவுண்டு பன்னீர் சுத்தமாக இல்லை.
3 கடைக்கு பன்னீர் கொடுக்கணும், பன்னீர் தரலாம்.
அது என்னது?
அது டின்னு 30 ரூபா டின்னு.
எவ்வளோ? இது எவ்வளோ? இது ஒரே ஐட்டம் தானோ?
ஆ ஒரே ஐட்டம், ஒரே ஃப்ளேவர்.
ஒரே ஐட்டம் தானே? இது மாதிரி இருக்கும்.
நம்ம ரெட் புல் இருக்குல்ல, ரெட் புல் அந்த மாதிரி
ஆ, செவனப் மாதிரி இருக்கும்.
எனர்ஜி டின்னு.
அப்படியா?
ஆ
சரி, இது மட்டும் போடுங்க. எவ்வளோன்னு பாருங்க.
ரைட்டு. வேற கருப்பு வைக்க, அந்த கருப்பு, இந்த கருப்பு ஒன்று வைக்கிட்டா, இது ஒன்று வைக்கிட்டா.
3 hours later.
Okay line முடிஞ்சிட்டு சரியா? திரும்ப ஒரு டைம் சொல்கிறேன், ரிப்பீட் பண்ணுறேன். லைனுக்கு போகிறது அப்படின்னா என்கிட்ட வரக்கூடிய சரக்கை அன்லோட் பண்ணி வச்சுருப்பேன் வீட்டில். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வண்டியில் ஏற்றிட்டு எல்லா கடைகளுக்கும் போய் சப்ளை பண்ணிட்டு வருவேன். This is the line, this is the business, this is the வியாபாரம். இதை தான் நான் வந்து லைனுக்கு போகிறேன், லைனுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், ஜெயிலுக்கு போகிறேன்னு சொன்ன மாதிரி. ஓகே, அவ்வளோதான். இப்போ போயிட்டு வீட்டில் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியலை போடணும். தண்ணி வேறு சூடாக இருக்கா கூலிங்காக இருக்கான்னு தெரியல. இப்போ கூலிங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்க்கலாம். பாருங்க, சட்டெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஈரம் ஈரமாயிடுச்சு. கைஸ், லைனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரியா? இப்போது அன்றைக்கி யாரோ கேட்டிருந்தாங்கல்ல, இந்த கேமரா வந்து நீங்கள் வண்டி ஓட்டும் போது யார் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. கேமரா வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் சிம்பிளாக நான் காட்டியிருந்தேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஃபிட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து காட்டுறேன்.
ஓகேவா? இப்படி தான் ஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணிக்க முடியும். இதை வந்து ஹைட்டை வந்து கம்மி பண்ணிக்க முடியும். இதை வந்து நான் ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு இதை வந்து எடுத்துடலாம். இந்த ஹைட்டில் வந்து டேரெக்டாக கேமரா வச்சுக்க முடியும். கேமரா வச்சுட்டோம் அப்படின்னா இப்படி வந்து ரொட்டேட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா, சரியா? இது வந்து சென்டர் பொசிஷனுக்காக, இது வந்து என்னை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி 360ல் ரொட்டேட் பண்ணிக்கலாம். சரியா கைஸ்? சூப்பரான ஒரு குளியல் போட்டாச்சு. எஸ், இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அது இங்கே அந்த ஃபோன் சார்ஜர் இருக்குது. டைம் வந்து 1 மணி, ஐயோ 1:31. ஓகேவா? சரியான குளியல். வெயிலில் போயிட்டு இந்த லைன் பார்த்துட்டு வந்தேன்னா நல்ல ஒரு குளியல் போட்டாச்சு. சிறப்பான, அதாவது உங்கள் வீட்டு குளியல் எங்கள் வீட்டு குளியல் இல்லை, உங்கள் அக்கா மக்கா குளியலுங்கோய் அப்படின்ற மாதிரி சரியான குளியல். ஏன்னா வாட்டர் வந்து சில்லுன்னு தான் இருந்துச்சு, ஹாட்டாக இல்லை. ஸோ சூப்பர் குளியல். அந்த குளிக்கிற சுகம் இருக்குல்ல, அதையும் அந்த வெயிலில் வந்து சுற்றிட்டு அந்த வேர்வையோட அப்படியே ஒரு சில்னஸ் கிடைக்கும்போது வேற லெவல். சரி ரைட்டு, அடுத்து என்ன வேலை அப்படின்னா சாப்பிட்ணும். டைம் வந்து எவ்வளோ சொன்னேன்னா, ஐயோ 1:30 ஆயிடுச்சு. சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து என்ன வேலை இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது நல்ல ஒரு ஆற்றுல போயிட்டு நல்ல எண்ணெய் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த எண்ணெயை தேய்ச்சி அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா அந்த சில்லு வாட்டரில் ஒரு குளியலை போட்டோன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெயில் நேரத்தில் வீட்டில் பாத்ரூமில் குளிக்கிறத விட அந்த மாதிரி வெளியே போயிட்டு ஆற்றுல சில் வாட்டரில் குளிக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போவும் கூட வந்து குளிக்கும் போதெல்லாம் வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து மேல் பக்கமும் சரி கீழ் பக்கமும் சரி காலி மண்ணை தான் இருக்குது. அந்த ஹீட்டில் வந்து அந்த பாத்ரூம் வந்து சின்ன ரூம் தானே, அந்த வெக்கையாக தான் இருந்தது. பாத்ரூமில் குளிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த காற்று போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, பார்க்கலாம். பேசினா பேசிக்கிட்டே தான் இருக்கணும். ரைட்டு, போய் சாப்பிட்டுட்டு வருவோம். ஓகே கைஸ், சாப்பிடலாமா? சாப்பாடு என்ன இருக்குது? ஒயிட் ரைஸு, சௌசௌக்காய் சாம்பார், my favourite, and முட்டைக்கோஸ் பொரியல், வெண்டைக்காய் பொரியல். இன்றைக்கி ரெண்டு ஐட்டம் இருக்குது. சௌசௌக்காய் சாம்பாரை பொறுத்த வரைக்கும் இந்த காய் வந்து நான் அதிகமாக சாப்பிடுவேன். சரியா? காய் தான் அதிகமாக இருக்கும் சாப்பாட்டில். அது போக ஊறுகாய் அண்டு அப்பளம். சௌசௌக்காய்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஏய் கிடைக்காத.
இந்த கைதானே வருது அப்படின்னா.
ஓகே கைஸ், டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 10:22. ஓகேவா? இவ்வளோ நேரம் வந்து பப்பு வந்து அப்பா கூட நல்லா விளாண்டுட்டு இருந்தது. அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதனால தான் லேட் ஆகிடுச்சு. இல்லைனா 10 மணிக்கு மேலே வந்திருப்பேன். ஓகே, நேற்றே மாதிரி டீ இன்றைக்கும் வந்துருச்சு. சரி, ஏன்டா நைட் டைம் டீ குடிக்கிற அப்படின்னு தானே ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, இப்போ ஒரு 1 hour வந்து ஒர்க் இருக்குமா, எடுத்த வீடியோ வரைக்கும் எடிட் பண்ணல, அதுக்காக இந்த டீ. அப்புறம் எடிட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ குடிக்க மாட்டேன், அப்படியே படுத்துக்குவேன். சொல்ல முடியாது. டீ இருந்துச்சு அப்படின்னா, டீ தேவைப்பட்டுச்சுன்னா கிச்சனில் போய் மறுபடியும் டீயை சூடு பண்ணி சாப்பிட்ருவேன். ஓகே கைஸ், நாளைக்கு வீடியோ சந்திக்கலாம். Cheers and bye.